வணக்கம் வணக்கம். நம்ம தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் ஜாதி, மதம், இனம், மொழி வேறுபாடு, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், ஏழ் ஏழ்மை, பணக்காரன், இந்த நிலையை மாற்ற ஒரே ஒரு அரசியல்வாதியை நீங்கள் காட்டிடுங்க பார்க்கலாம். ஒரு அறிவார்ந்த அரசியல்வாதியை நீங்கள் காட்டிட்டீங்கன்னா அன்றைக்கி நான் வந்து தற்கொலை பண்ணிக்கிறேங்க. <laughs> உங்களால் காட்டவும் முடியாது, நாம் தற்கொலையும் பண்ணிக்க முடியாது. அப்படி தான் நிலைமை. சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, அதாவது பொதுவாகவே இங்கே வந்து மனிதர்கள் வந்து பல வகையான, அதாவது இந்த ஜாதி சான்றிதழ், பல வகையான ஜாதிகள் இருக்குது. ஜாதிகள் அப்படின்னாலே பொதுவாக தொழிலை அடிப்படையாக கொண்டு தான் உருவாக்கப்பட்டது. சரி, இன்றைக்கி வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் முதற்கொண்டு கல்லூரி படிக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் ஜாதி சான்றிதழ் கேட்குறாங்க. அரசாங்கமும் ஜாதி சான்றிதழை கொடுக்குது. இந்த ஜாதி சான்றிதழ், அதாவது உங்கள் தாத்தனுக்கு தாத்தன், தாத்தனுக்கு தாத்தன், பூட்டனுக்கு பூட்டன் செஞ்ச தொழிலை இன்னமும் உனக்கு ஜாதி சான்றிதழாக வழங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த அறிவு கெட்ட அரசாங்கம், நீ இன்னைக்கு படிச்சுட்டு ஏதோ ஒரு வேலையில் இருப்பல்ல, உங்கள் அப்பா ஏதாவது ஒரு வேலையில் இருப்பார்ல, ஏன் அந்த தொழிலை வந்து ஏன் ஜாதியாக வழங்குறது கிடையாது? ஏன்னா அன்னைக்கு நீ தாழ்ந்தவனாக இருந்தனா, நீ இன்னைக்கு நீ என்ன வேலை செஞ்சாலும் நீ தாழ்ந்த தொழிலை செஞ்சவனாவே இருக்கணுமா. அன்னைக்கு உயர்ந்த தொழில் செஞ்சவன் இன்னைக்கு எந்த தொழில் செஞ்சிருந்தாலும் அவன் உயர்ந்த தொழில் செஞ்சவனாவே இருக்கணுமா. இது என்ன ஒரு மடத்தனமான மானங்கெட்ட ஒரு அரசாங்கம் பார்த்தீங்களா? ஆ, அதாவது எப்படி இருக்கு பாருங்க. உங்க அப்பா செய்கிற வேலையா இருக்கட்டும், நீ செய்கிற வேலையா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அந்த தொழிலெல்லாம் நீ செய்கிற தொழிலெல்லாம் வந்து ஜாதியாக மாறவே மாறாது. அவன் என்னைக்கோ அவன் பாட்டனுக்கு பாட்டன், பூட்டனுக்கு பூட்டன் செஞ்ச தொழில் மட்டும் உனக்கு ஜாதியாக உனக்கு வந்து கடைசி வரைக்கும் உங்களுக்கு வம்சத்தை அப்படி தொடர்ந்துக்கிட்டே இருக்குமா. இது என்னங்க மானங்கெட்ட அரசியல்வாதிங்க, மானங்கெட்ட ஒரு அரசாங்கமாக இருக்குது. இந்த நிலைமை வந்து நாம் அரசியலுக்கு வந்தால் தான் இந்த தற்குறித்தனம் வந்து மாறுங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே, நீங்கள் யோசிங்க.